Tubetamil வணக்கம். உலக செய்திகளில் இன்று காலை முதல் மதியம் வரை முக்கியம் பெற்ற உலக செய்திகளின் அதிர்வலைகளாக இவை அமைகின்றன. முதலாவது, ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் பயணித்துக் கொண்டிருந்த விமானத்தின் மீது ஜம்னிங் தாக்குதல், விமானம் தப்பி பிழைத்திருக்கின்றது. சீன அதிபரும் ரஷ்ய அதிபரும் ஒன்றாக உட்கார்ந்திருந்து சீன அதிபருக்கு விருப்பமான சீன தேநீரை அருந்தியபடி 20 முக்கிய ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் புட்டினும் காரில் ஊர்கோலம் போனார்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் ஓடி சென்று இருவரும் மனம் விரும்பி மனம் திறந்து பேசினார்கள் என்று கூறப்படுகின்றது. 2000 படையினர் இவர்களுக்கு சல்யூட் அடித்தபடி நின்றார்கள். ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையை நோக்கி செல்வதாக உலக பொருளாதார செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தங்களுடைய நாட்டினுடைய முன்னாள் சபாநாயகர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்திய தலைமை குற்றவாளியை கண்டுபிடித்து விட்டதாகவும் ரஷ்ய தொடர்பு இருப்பதாகவும் கூறுகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டபடி பேச்சுவார்த்தையை 2 வாரத்தில் தொடங்க தவறிவிட்டார் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் ரஷ்ய அதிபர் புட்டினும் தனான்ஜிங் மைதானத்தில் ஒன்றாக இருந்து தேநீர் அருந்தியபடி அணிவகுப்புகளை பார்த்திருக்கின்றார்கள். வருகின்ற புதன்கிழமை நடைபெற இருக்கின்ற மிக முக்கியமான அணிவகுப்பில் இவர்கள் இருவரும் பங்கேற்பதற்கான ஒரு வெள்ளோட்டமாக இது இருக்கின்றது. இந்த இடத்தில் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து புதிய ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றன. இதில் முக்கியமானது பவர் ஆஃப் சைபீரியா என்பதாகும். எரிவாயு குழாய் மூலம் 12 பில்லியன் கன மீட்டர் எரிவாயுவை வருடாந்தம் ஏற்றுமதி செய்வதற்கான ஒப்பந்தம் இதுவாகும். மிகப்பெரிய பகாசுர ஒப்பந்தமாகும். இது தவிர சக்தி வளம் உள்ளிட்ட தொழில்நுட்பம், AI தொழில்நுட்பம் போன்ற விடயங்களில் இரண்டு நாடுகளும் சேர்ந்து இயங்குவதற்கான 20 முக்கிய ஒப்பந்தங்களை எழுதி முடித்திருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் போர் காரணமாக சரிவடைந்து பின்னோக்கி செல்லுகின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதார வளர்ச்சியானது 1.5 இருந்து 1.2 வீழ்ச்சி கண்டு இருக்கின்றது. இது ரஷ்யர்கள் அறியாத ஒன்று அல்ல. இந்த வீழ்ச்சியை சீனாவுடன் செய்து கொள்ளுகின்ற ஒப்பந்தம் மீட்டு ரஷ்யாவை சரியான இடத்திற்கு கொண்டு செல்லுமா என்பதை உறுதியாக கூற முடியவில்லை. அதேவேளை தென்கொரியாவிலிருந்து இன்று வெளியாகி இருக்கும் செய்திகளில் வடகொரியாவினுடைய படைகள் 10,000 பேர் உக்ரைன் போர்க்களம் சென்றார்கள். இவர்கள் அங்கு நடைபெற்ற போரில் 2000 பேர் பரிதாப மரணமடைந்திருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். மிகவும் பாமரத்தனமான இவர்கள் சர்வதேச டிஜிட்டல் போரை சந்திக்க முடியாமல் பரிதாப மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் முன்னைய செய்திகளின்படி 600 பேர் மட்டுமே மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன்னுக்கு மிகப்பெரிய விசுவாசிகளாக உயிர் கொடுப்பதற்கு தயார் நிலையில் கைது செய்யப்படுகின்ற நிலை வந்ததும் தங்களுடைய தலையில் தாங்களே வெடி வைத்து தங்களுடைய நாட்டினுடைய அதிபரின் பெயரை கூறியபடி இவர்கள் மடிகின்ற காட்சிகளை பார்க்கின்ற பொழுது பழைய கால அரச படங்களில் வருகின்ற காட்சிகள் போலவே இருப்பதாக மேற்கு நாடுகள் கருதுகின்றன. இந்த நிலையில் நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவில் கூறிய கருத்துக்களின் பின்னதாக அமெரிக்காவினுடைய பங்கு சரியானது அல்ல என்ற விமர்சனங்கள் அமெரிக்காவிலேயே எழுந்திருக்கின்ற நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிய ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் பொருட்களை இந்தியா மிக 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 சொற்பமாகவே இறக்குமதி செய்கின்றது. கடுமையான இறக்குமதி தடைகளை வைத்து தங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுகின்றது. அதே நேரம் அமெரிக்க பொருளாதாரம் பற்றி கடுகளவும் கவலை இல்லாமல் இந்திய பொருட்களை வன்முறையாக அமெரிக்க சந்தைக்கு தள்ளுகின்றது. இதனால் கொடுக்கல் வாங்கலை பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்காவிற்கு பலத்த நட்டம் ஏற்படுகின்றது. இதனால் இந்தியாவிற்கு 25% தண்டனை வரியாக 50% வரி விதைப்பதில் என்ன தவறு இருக்கின்றது என்று அவர் கேட்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் பறந்து கொண்டிருந்த விமானம் ஜம்னிங் என்று கூறப்படுகின்ற தாக்குதலை சந்தித்தது. இது லேசர் மூலம் நடத்தப்படுகின்ற தாக்குதலாகும். இந்த தாக்குதலை வழமையாக ரஷ்யர்களை நடத்துவதாக பின்லாந்து நாடு குற்றம் சாட்டி வந்தது தெரிந்தது. இந்த விமானம் பல்கேரியாவினுடைய பொலோவ்டிவ் நகரத்திற்கு மேலாக சென்ற பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றது. இது விமானத்தினுடைய வழிகாட்டியாகிய GPS மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல். விமானத்தினுடைய கட்டுப்பாட்டு அறைக்குள் GPS வழிகாட்டி முற்றாக திடீரென இருண்டு போனது. இதுபோல பல்கேரியாவினுடைய விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையும் திடீரென GPS கருவிகள் எதுவும் செயற்படாமல் நின்று போனது. இந்த நிலையில் விமானி பழைய விமானங்களை இறக்குகின்ற முறையில் வரைபடங்களை பார்த்து ஒரு மணி நேரம் படாத பாடுபட்டு விமானத்தை இறக்கியிருக்கின்றார். ரஷ்யா மீது மோசமான தடைகளும் ரஷ்யா உக்ரைன் சமாதானம் ஏற்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய படைகளை நிறுத்துவேன் என்றும் கூறிய ஊர்சுலா வொண்டர்லைன் பறந்து கொண்டிருந்த பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் இதில் ரஷ்ய பின்னணி இருப்பதாக கூறுகின்றது. உக்ரைனில் அமைதி ஏற்பட்டால் உக்ரைனிய படைகளுக்கான சம்பளத்தை ஜெர்மனி வழங்கும் என்று ஜெர்மனிய சான்சலர் அறிவித்திருக்கின்றார். இப்பொழுது முன்னணி அரங்கத்தில் போரிடுகின்ற உக்ரைனிய படைகளுக்கு போனஸ் வழங்கப்படுகின்றது. இந்த போனஸ் இல்லாவிட்டால் அவர்கள் போர்க்களத்தை விட்டு ஓடிவிடுவார்கள். இந்த அச்சம் உக்ரைனிய அரசிற்கு இருக்கின்றது. எனவே போர் நின்றுவிட்டால் உக்ரைனிய அரசு சரியான சம்பளத்தை தராது என்கின்ற அச்சம் நிலவுவதனால் ஜெர்மனி இதை பொறுப்பேற்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஸ்பானியா, இத்தாலி, போர்லந்து போன்ற நாடுகள் உக்ரைனில் ஓர் அமைதி வந்தால் தங்களுடைய நாட்டு படைகளை நிறுத்த விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றன. இதற்கு காரணம் இந்த படைகளுக்கான சம்பளத்தை யார் வழங்குவது என்ற கேள்விதான். இவர்களுக்கான சம்பளத்தையும் ஜெர்மனி வழங்குமாக இருந்தால் இதோ நாம் புறப்படுகின்றோம் என்று சொல்வதற்கு இந்த நாடுகள் தயாராக இருக்கும் என்பது இந்த நாடுகளினுடைய கடந்த கால வரலாறாக இருப்பதை மறுப்பவர் யார்? இவான் வைகிவ்ஜிக் உக்ரைனினுடைய போலீஸ் பிரிவு தலைவர், உக்ரைனிய பாராளுமன்றத்தின் முன்னாள் சபாநாயகரும் ரஷ்யாவிற்கு எதிராக பல சட்டங்களை நிறைவேற்றியவரையும் சுட்டுக் கொன்றது யார் என்ற கேள்விக்கு ரஷ்ய பின்னணி இருக்கின்றது என்று கூறியவர் இப்பொழுது 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று 2 புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றார். அதில் ஒருவர் முக்கியமான தலைமை குற்றவாளி என்றும் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் அமெரிக்காவுடன் தன்னுடைய கவலையை வெளியிட்டிருக்கின்றார். அலாஸ்காவில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் பேசியதன் பின்னதாக 2 வாரங்களில் அமைதி பேச்சு தொடரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது 2 வாரங்கள் முடிந்து ரஷ்ய அதிபர் சீனா சென்று பல சர்க்கஸ் வித்தைகளை காட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் உக்ரைன் போரின் சமாதானம் குறித்து எதுவும் நடைபெறவில்லை என்ற தன்னுடைய அதிருப்தியை உக்ரைனிய அதிபர் வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா மட்டும்தான் இந்த போரை விரும்புகின்றது, உலகில் வேறெந்த நாடுகளும் விரும்பவில்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறு இன்றைய மதிய செய்திகள் சூடு பிடித்திருக்கின்றன. இந்திய பிரதமருடைய புதிய முயற்சியானது அமெரிக்கர்களை சிந்திக்க வைத்திருக்கின்றது. ரஷ்ய அதிபரனுடைய புதிய ஒப்பந்தங்கள் ஆனது உக்ரைனியர்களை கலங்க வைத்திருக்கின்றது. சீன அதிபரனுடைய கடுமையான உரையானது மேற்கு நாடுகளை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பா வரையான குடியேற்றவாதத்தால் பெருலாபம் பெற்று கோடீஸ்வரர்களாக மாறிய மேற்கு நாடுகளை அவர்களிடம் ஏமாந்து போன நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து அவர்களை என்றோ ஒரு நாள் எதிர்ப்பார்கள் என்பது இயற்கையின் விதியாகவே இருந்தது. அப்படியான எதிர்குரல்கள் காலத்திற்கு காலம் தோன்றினாலும் அவை முற்றாகவே அழிக்கப்பட்டன. எப்படி கப்பலோட்டிய தமிழன் சிறையில் தள்ளப்பட்டாரோ அது போன்ற நடவடிக்கைகள் நடந்துதான் இருக்கின்றன. ஆனால் இப்பொழுது சிறையில் தள்ள முடியாத அளவிற்கு எதிரணி பலம் பெற்றிருப்பது மேற்கு நாடுகளுக்கு சவால் என்றால் அதை மறுப்பதற்கும் இல்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.